இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய புள்ளி வளையல் பார்க்க போகிறோம். இந்த மூணு பாக்ஸ் புள்ளி வளையல் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, புள்ளி வளையலில் எனக்கு மூணு சைஸுமே வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னென்ன சைஸ் நார்மலாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து இது பாருங்கள், டூ டூ எயிட்டு பெரிய சைஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸு மீடியம் சைஸு, இது டூ ஃபோர் சின்ன சைஸ். இந்த மூணு சைஸ் ரெகுலராக போகக்கூடிய போகக்கூடிய சைஸஸ்ஸு. இது மூணுமே வந்து கோயிலுக்காக கேட்டிருந்தாங்க. ப்ளைன் வளையல் வேண்டாம், கொஞ்சம் காஸ்ட்லியாக வேண்டாம், ஒரு நார்மலான ரேட்டில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நார்மல் ரேட்டுக்கு நம்ம வந்து புள்ளி வளையல் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். பாருங்கள், கலருக்கு வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து ஆறு கலர் வருது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருந்தாலுமே திரும்ப வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கலருக்கு வந்து ஒரு ஒரு பாக்ஸுக்கு ஒரே கலர், ஆனால் ஆறு கலர் வரும். ஒவ்வொரு கலருக்கும் ரெண்டு ரெண்டு டஜன் வந்துடும் பாருங்கள். பாருங்கள், பிங்க்கில் ரெண்டு, ப்ளூவில் ரெண்டு, ப்ரௌனில் ரெண்டு, க்ரீனில் ரெண்டு, ரெட்டில் ரெண்டு, ஸ்கை ப்ளூவில் ரெண்டு, ஸ்கை ப்ளூ இங்கு ப்ளூவில் வரும். அப்புறம் மெரூனு ரெட்டு, க்ரீனு பிங்க்கில் வரும். இந்த சைஸ்லேயும் சின்ன சைஸ்லேயும் அதே மாதிரி தான் வரும். இது ஒன்றில் மட்டும் என்ன கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. ஏன் இதில் மட்டும் மாறுதுன்னா, இது இது வந்து வளையல் கம்பெனியோட பிராண்டே மாறுது பாருங்க. இது டூ சிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா டூ ஃபோரில் பார்த்தீங்கன்னா அட்டைப்பட்டியோட கலர் மாறும்போது உங்களுக்கு வந்து அது பிராண்டு மாறிடுது. அதனால வந்து கலர் டிஃப்ரெண்ட் வருது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கஸ்டமர் கேட்டு தான் அனுப்புகிறோம், அதனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம், நம்ம சிங்கிள் பீஸ்லேருந்து கூட அஞ்சு பாக்ஸ் பத்து பாக்ஸ் வரைக்கும் ஒரு பாக்ஸ் கேட்டிங்கன்னா கூட டெலிவரி பண்ணுவோம். நீங்கள் சிங்கிள் பீஸில் அனுப்புவாங்கன்னா உங்களுக்கு சந்தேகமாக வேண்டாம். சிங்கிள் பீஸ் பண்ண டெலிவரி ஒரு ஒரு கஸ்டமருக்காக ஒரே ஒரு வளையல் பேக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கஸ்டமருக்கு நம்ம பேக் பண்ண ஒரு வளையல் பாருங்கள். இது நம்ம கஸ்டமருக்காக பேக் பண்ண வளையல். இது இது வந்து இதில் வந்து ரெண்டு டஜன் மூணு டஜன்லாம் இதில் பேக் பண்ணவே முடியாது. ஒரே ஒரு டஜன் தான் இதில் பேக் பண்ணியிருக்கேன். இதில் கஸ்டமரோட அட்ரஸ் போட்டுட்டு நம்ம வந்து பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து ஆன்லைன் கொரியர் கவர் போட்டுட்டு உள்ள பபுள் ரப் கவர்லாம் நம்ம பண்ணி தான் உள்ள ஒரு டஜன் வளையல் பேக் பண்ணியிருக்கேன். அதனால வந்து உடையிறதுக்கு வந்து இது வாய்ப்பு இல்லை. இப்போ கட்டுற அட்ரஸ் வந்து இதில் ஃபுல் பண்ணிட்டு ஒரு டஜன் வளையல் வந்து இப்போ வந்து நம்ம கொரியர் பண்ணிடுவோம். உங்களுக்கு டூ டேஸ் டெலிவரி ஆயிரும். நீங்கள் சிங்கிள் டஜன் உங்க அனுப்புவாங்களாங்க சந்தேகமாக உங்களுக்கு வேணாம். சிங்கிள் டஜனாக இருந்தால் கூட நமக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிங்கிள் டஜன் கூட பேக் பண்ணி நீட்டான பேக்கிங் பண்ணி நம்ம அனுப்பிடுவோம். வளையல் வந்து உடையாது. ஃபுல்லாக பபுள் ரப் போட்டு பாட்டி பேக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அட்டையெல்லாம் கொடுத்து நம்ம சேஃப் சேஃபாக தான் பேக் பண்ணுவோம். அதனால் வளையல் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மூணு மூணு பாக்ஸ் வளையலையுமே வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு பேக் பண்ண இதே சேம் மெத்தடில் சின்ன பாக்ஸ் இந்த மெ மெத்தட் எப்படி பண்ணோமோ அதே மெத்தடில் பெரிய பாக்ஸை பண்ணிடுவோம் பாருங்க. ஏன்னா ஒரே சைஸாக இருந்தால் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைஸும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக மூணு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க பாருங்க. டூ எயிட்டு, டூ சிக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர். இது மூணுமே கேட்டிருந்தாங்க. மூணுமே வந்து நம்ம தனித்தனியாக இது தனியாக இது தனியாக தனியாக போட்டு இது சின்ன பாக்ஸில் என்ன மெத்தடில் பண்ணோமோ அதே மெத்தடில் பண்ணிடுவோம். உங்களுக்கு டூ டேஸ் டெலிவரி ஆயிரும். பாக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சிங்கிள் பீஸாக சிங்கிள் டஜனாக இருந்தாலும் சரி, நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த கண்ணாடி வளையல், பிளைன் வளையல், புள்ளி வளையல், கொத்து வளையல், ஒரிஜினல் kothuvalayal டூ பாயிண்ட் டுவெல் வரைக்கும் நம்மள்ட்ட சைஸஸ் இருக்குது. டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் இப்போ இது என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூ சைஸ். டூ சைஸ் அதிக மூவிங் ஆகுது. ஒரு சில கஸ்டமருக்கு வந்து அது கேட்குறாங்க. அதனால வந்து டூ டை டூ சைஸ் தான் பேக் பண்ணியிருக்கோம். டூ பாயிண்ட் டுவெல்லாம் இதில் வராது. டூ பாயிண்ட் டுவெல் வளகாப்பு வளையலில் வரும். டூ பாயிண்ட் டென் கொத்து வளையலில் வரும். நமக்கு டூ பாயிண்ட் டுவெல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. எந்தெந்த வளையலில் இருக்குது நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு இது வலை தேவைக்கு தகுந்தாப்புல வளையல் வந்து நம்ம கொரியர் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.